பாருங்க, எங்கள் ஊர் வில்லேஜ் சந்தைக்கு வந்திருக்கோம். சூப்பர் மார்க்கெட் பயங்கரமாக இருக்குது. எல்லாமே எல்லாமே அவங்களே தோட்டத்தில் விளைஞ்சி எடுத்துகிட்டு வந்து விற்கிறவங்க தான்.
ஆ, இது எவ்வளோண்ணாச்சு? ஒம்பது ஒம்பது கிலோ. இது கொட்டை போடுங்க. இது என்ன ரேட்டு உங்களுக்கு? யார் கேட்பாங்க? அட ஏன்டா குட்டியா பஸ்ஸில் வந்தே நடந்து பஸ்ஸுக்கு
நான் என்னுடைய அசிஸ்டண்ட்டை கூப்பிட்டு வந்துருக்கிறேன்.
என்ன வாங்குறேன்?
எங்கே போனாலும் வீட்டில் வேலை செய்கிறதுலேருந்து எல்லாம் இந்த அம்மா தான், அசிஸ்டண்ட்டு தான். இவர் தான். இருங்க இருங்க, நான் தரேன்.
அங்கே தானே
பாருங்க, பெரிய சந்தைங்க. அப்பா அம்மாவை தவிர எல்லாம் வாங்கலாம் அந்த சந்தையில். அப்படி எல்லாம் நல்லா அப்படியே தோட்டத்திலே விளைஞ்சி டைரெக்டாக நாங்களே ஒரு பத்தாயிரம் ரூபாய்க்கு இப்போல்லாம் வாங்கிட்டு இருக்கிறோம் வருஷத்துக்கு ஆறு மாதம். லீலா இப்படி பாரு, இதுதான் என் அசிஸ்டண்ட்டு.
ஏக்கா
எல்லாம் வெள்ளாது எதுவுமே ஆக மாட்டோம். சின்ன வயசுலேருந்து ஒன்று.
సామి ఇదే నేరుగా చూసుకునే తాగరు కప్పులు వేసుకునే చిల్లప్ప
இதுதான் இந்த பஸ்ஸு பூரா சந்தைக்கு வந்தவங்க தான் எல்லாம்.
எல்லாமே சந்தை தான்.
எல்லாம் சந்தை தான். துவரை இப்போ சொ துவரை சீசன் இல்லைங்களா?
ஆ
எல்லாம் வியாபாரம் பண்ணுறவங்க மூட்டை மூட்டையாக வாங்கி பாருங்க.
ஆ எல்லாம் வெளியிலேருந்து வருது.
இதெல்லாம் மாடள்ளிக்காரரு, கண்ணண்டள்ளிக்காரர் தான் பூரா. பஸ்ஸு பூரா பொம்பளைங்களாக தான் இருக்காங்க.
ஆ ஆ ஆமாம் ஆமாம்.
ஃப்ரீ பஸ் விட்டதும் விட்டாங்க. பஸ்ஸில் ரெண்டு ஆம்பளைங்க கூட இருக்க மாட்டேங்கிறாங்க.
யார் இருக்கிறாங்க? ஆம்பளைங்கெல்லாம் வண்டியில் போகிறாங்க, பொம்மநாட்டிங்கெல்லாம் தெரியாது. கவர்மெண்ட்டுக்கு எவ்வளோ ஆசை என்ன?
எல்லாம் நாங்கள் வரக்குள்ள ஆறு மணி பஸ்ஸில் ஒரு ஆம்பளை இல்லைப்பா, பூரா பொம்பளைங்களே தான்.
ஆ? பொம்பளைங்க எல்லாம் ஆம்பளைங்க வண்டி வச்சுன்னுக்குறாங்க.
ஆ
அது இல்லாத டிரைவர் வேற என்ன கேள்வி திட்டிப்பான்.
எல்லாம் என்ன பண்ண கூடாது. என்ன
அது என்ன நல்ல டிரைவரா மாட்டிப்பான் கம்முனாடா, ஏன்னா புடங்கத்துக்கு வரையா மயிர் புடுங்க வரையாடான்னு கேக்குறான்.
ஆ பாருங்க பஸ்ஸில் என்ன கதை.
என்ன என்ன அர்த்தம் இது?
எனக்கே சுரின்னு கோவம் வந்துச்சு உண்மையாலுமே.
இல்லை, எனக்கே ரொம்ப கோவம் வந்துருச்சு.
ஆ
நானே அந்த கடவுள் கட்டை எடுத்து
ரொம்ப கஷ்டமாயிடுச்சு காலங்காத்தால.
ஏதோ விடுறாங்க தான் போகிறாங்க.
வந்தேன்.
ஆ
நிறுத்தி நம்மளுக்கோசம் நிறுத்தாதான் போய் நிற்கலாம்.
அது இல்லைங்களா, போகக்குள்ள ஏன் நிறுத்தல?
அவன் நிறுத்துற இடத்துல நிறுத்தணுமா?
அதே போயிட்டு திருப்பி வர்றதா ரிட்டர்ன் வர்றது பஸ்ஸுக்கு.
ஆ
அவ அவங்க அந்த பொம்பளை சொன்ன இடத்துல நிறுத்தணுமா? அந்த பஸ் ஸ்டாப்பே கிடையாது.
ஆ
டவுன் பஸ்னால நிறுத்துவாங்களா?
பஸ் ஸ்டாப்ல அப்படி எப்படி நிறுத்துவாங்க?
நான் நிறுத்த சொல்கிறேன்ல, நீ ஏன்டா நிறுத்தாத வரேன்னு கேட்குறேன். சின்ன போ வயசு தான் இதுக்கு, வயசானவங்க கூட இல்லை. வயசானவங்க கூட பேசக்கூடாது.
ஆ
அது ஆறு மணிக்கு பாவம் அவங்க மூ மூணு மணி நேரம் தான் தூங்கி வரோம். நைட் பதினொன்றரைக்கு பஸ்ஸை நிறுத்துகிறோம். ஃப்ரீயாக ஏறிட்டு நீ ஏம்மா இவ்வளோ வாய் பேசுகிறேன்னு கேட்குறாரு. எல்லாம் மூட்டைங்க தான்.
இல்லை புளி எல்லாமே
எல்லாம் புளி புளி புளி
புளியாயா எவ்வளோ கிலோ ஏமா?
எவ்வளோன்னு வாங்குச்சு?
பொட்டு புளி,
கொட்டை புளி.
இது கொட்டை புளியா?
பொட்டு புளி தான் தெரியும்.
ஆ உரிச்சா அது வருவேன்.
நாற்பத்தஞ்சு கிடக்குது அரிசி புளி. நாற்பத்தஞ்சு கிடக்குது. நல்லா இல்லையா? நம்ம அடிச்சு எடுத்துக்கலாம் வீட்டுக்கு. அவ்வளோதான் நம்ம வீட்டுக்கு. எங்க போனது?
ஏம்மா அதெல்லாம் பூரா நசுக்கி போடுற.
பாருங்க பஸ்ஸில் எல்லாம் பூரா அது சந்தைக்கு வந்தவங்க தான்.
கேளு வை, கேளு.
பாருங்க
அந்த பக்கம் வை,
வில்லேஜ்னா இப்படி தான்.
முன்னாடி வை.
அப்பா முதல்ல சந்தைக்கு போய் வீடு வந்து சேர்ந்துட்டோம். பாருங்க, எல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கோம். அங்கே கயறது கொள்ளு, மொச்சக்கொட்டை, துவரை முப்பது கிலோ துவரம் பருப்பு. இதில் துவரம் பருப்பு எடுக்கணும் மண் கட்டி. நாளையிலேருந்து செம்ம வேலை. நாலு நாளைக்கு, நாலு அஞ்சு நாளைக்கு செம்ம வேலை. அது மூணு முறை மண் கட்டி அது திரும்பவும் உடச்சி விட்டு திரும்பவும் காய வச்சு அது ரொம்ப வேலை. அந்த துவரை, மூக்கடல, நாட்டு மூக்கடல அது. பச்சை பயிறு பாருங்கள், உள்ள பத்து கிலோ பச்சை பயிறு, நரி பயிறு, இது தட்டைப்பயிறு, அப்புறம் உளுந்து, உளுத்தம்பருப்பு, உளுத்தம்பருப்பு, அப்புறம் கருப்பரிசி. அங்கே வந்து இரநூத்தி நாற்பது ரூபா, இங்கே சந்தையில் நூற்றி அறுபது ரூபான்னு வாங்கினேன். நல்லா இது ஒவ்வொன்றும் இந்த அரிசி கலந்துருக்கு. நூற்றி அறுபது, நூற்றி ஐம்பது ரூபா. அதுவும் இது கலக்காத அரிசி நூற்றி எழுபது ரூபா, நூற்றி எண்பது ரூபா. சரி, நான் கஞ்சி தான் வச்சு தரேன் குடிக்கிறேன் உடச்சி, அதனால் பரவாயில்லன்ட்டு வாங்கிட்டு வந்துட்டேன். நூற்றி ஐம்பது ரூபா தான். அங்கே இரநூத்தி நாற்பது ரூபா சென்னையில். உளுத்தம் பருப்பு நூற்றி எண்பதோ நூற்றி எழுபதோ. இங்கே பாருங்கள், நல்ல பருப்பு, நல்ல மாவாகவும் நூற்றி இருபது ரூபா ஒரு கிலோ. எல்லாமே விலை இங்கெல்லாம் ரொம்ப பரவாயில்ல. வாங்கிட்டு வந்திருக்கேன். அப்புறம் பூண்டு வந்து நூற்றி அறுபது ரூபா, பெரிய பெரிய பூண்டு. பாருங்க வெங்காயம், அப்படியே தோட்டத்து வெங்காயம், அப்படியே சொல சொலையாக இருக்குது. மூணு கிலோ நூறுரூபா வாங்கிட்டு வந்திருக்கேன். கடலக்காய் அப்படியே தோட்டத்தில் பறிச்சுட்டு வந்து டைரெக்டாக பாதி வேகுது. அங்கே பாருங்க, விசில் வச்சுட்டேன். பாப்பா வேக வச்சாதான் சாப்பிடுவன்ட்டா, அதனால் வேக வச்சுட்டேன். ஒரு படி அறுபது ரூபா, ஒன்றரை கிலோ அறுபது ரூபா. அப்படியே பறித்து கொண்டாந்து தோட்டத்துலேருந்து போடுறாங்க. ஒன்றரை கிலோ அறுபது ரூபா. வாங்க, இன்றைக்கி வில்லேஜ் சூப்பர் மார்க்கெட்டுக்கு போயிட்டு வந்து எல்லாம் காய வச்சுருக்கோம். ரொம்ப டயர்டாக இருக்குது. நாளைக்கு பார்க்கலாம் மீதி. இந்த சேனல் பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாருங்கள், விசில் அடிச்சிருச்சு. வாங்க வேர்க்கடலை சாப்பிட்லாம்.